ஓம் நம சிவாய. சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளை திங்கட்கிழமை தசமி திதி. எப்படிப்பட்ட நோய்களையும் விரட்டி மரண பயத்திலே படுத்த படுக்கையிலே நம்ம சொல்லுவோமே ஐசியூ கேர், அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு போயிட்டு வருவாங்க. காலம்புற ஒருத்தர் போவாங்க, மத்தியானம் ஒருத்தர் போவாங்க. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று, பெரியவர் சிறியவர் மாறி மாறி ஒரே குடும்பத்தில் இப்படி நிகழ்வதும் இந்த பூமியிலே எல்லா இடங்களிலும் இனிமேல் இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற மூச்சு திணறல், பல்ஸ் குறையிறது, மூச்சு திணறல், ஒரு மயக்கம் ஒன்று வரும். இது விபத்தாகவும் இருக்கலாம், ஒரு மரண பயத்தையும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு அருமையான எளிமையான ஒரு பூஜையை தெரிந்து கொண்டு அதை நீங்கள் செய்வதோடு உங்களது நண்பர் உற்றார் உறவினருக்கு சொல்வதும் ஒரு பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மிக எளிமையான வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதெல்லாம் சித்தர்களுடைய ஞான பத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி புராதனமான தொன்மையான தீப ஜோதி தர்மலோகத்திலிருந்து நமக்கு பூமிக்கு வந்ததுதான் கண்டங்கத்திரி. இந்த கண்டங்கத்திரியை பற்றி பல கோடி ரகசியங்கள் இருக்கு. இப்படி இந்த கண்டங்கத்திரி இலையினால மூலிகையினால செய்யப்படுகின்ற தீபம், இதை பற்றி கொஞ்சம் நன்றாக கேளுங்கள். இது யம பகவானுக்கு யமமூர்த்திக்கு உரிய நீல நிறத்திலே உள்ள சிறு நூல், அதாவது பருத்தி துணியின் நடுவிலே காய்ந்த கண்டங்கத்திரி, ரெண்டு அதிமதுரம், மூணு வசம்பு, நாலு சுக்கு துண்டுகளை சேர்த்து இந்த கண்டங்கத்திரி காய் காஞ்சதாக இருந்தாலும் பரவாயில்லை, பொடி பண்ணி போடுங்க. இப்படி சனீஸ்வரருக்கான எள் முடிச்சு தூபம் போடுவீங்க, தீபம் போடுவீங்க, அது போல் ஆக்கி ஒரு நூலால் முடிஞ்சு நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் கலந்த அற்புதமான கூட்டு தைலத்திலே ஒரு அகல் விளக்கிலே இந்த முடிச்சை இட்டு தீபம் ஏற்றுவது வீட்டிலும் செய்யலாம். கோயிலில் குறிப்பாக கும்பகோணம் ஆலங்குடி அருகிலே உள்ள யமுனேஸ்வரி யமுனேஸ்வரர் கோயில், ஸ்ரீவாஞ்சியம் யமுனேஸ்வரர் கோயில், திருப்பைஞ்சலி யமுனேஸ்வரர், இப்படி தர்மராஜ த சென்னை சென்னையிலே உள்ள தண்டீஸ்வரர் கோயில், இங்கெல்லாம் ஏற்றுவது இந்த உலகத்திலேயே ஊர்லேயே தெருவில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மரண பயம் கூடிக்கொண்டே இருக்கும். உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, மயக்கம் வந்துடும். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் அடிக்கடி பல காரணங்களால் ஏற்படுகிறது. இப்படி மரண பய நிவர்த்தி நோய் நிவர்த்தி, எப்படிப்பட்ட கண் திருஷ்டி தோஷ நிவர்த்தி, இப்படிக்கு இது ரொம்ப உதவும். மனசை பாடாப்படுத்தும். அப்படிப்பட்ட மன பீதிகளை என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் அந்த பீதிகளை எல்லாம் விரட்டி அடி அடித்து விடுகின்ற அற்புதமான தர்மராஜ ஜோதி வழிபாடு. இப்படி தர்ம தேசமான அந்த இடத்துக்கு பேர் நரிக்குடி, கும்பகோணம் ஆலங்குடி அருகிலே உள்ள இடத்துக்கு தர்ம தேசம்னு அந்த காலத்துல சித்தர்கள் சொன்னாங்க. இங்கே ஏற்றுவது அற்புதமான செய்வனை, பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், மந்திரம், யந்திரம், விஷச்சூர்ணம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம் அத்தனையும் போக்கும். இப்படி யமனேஸ்வரர் யமனேஸ்வரி ஆலயத்திலே நீங்கள் ஏற்றுவதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே கொடுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எல்லோருக்கும் சொல்லுங்கள். இப்படி அம்மன் அம்பாள் யமனேஸ்வரி சுவாமி யமனேஸ்வரராக இருக்கின்றார். அங்கே யம தர்மராஜருக்கு தனி சன்னதி இருக்கு. உத்தம ஜீவசக்தி, நல்ல ஆரோக்கிய சக்தியை கொடுக்கும். நீங்க பக்தி பூர்வமாக உளமாக உளமாற மனசார வேண்டி பாயில் படுத்து மீளாத நோயிலே கிடந்து கொண்டிருப்பவருக்கும் அப்படியே படுத்த படுக்கையாக இருப்பவருக்கும் உடனடியாக இருந்து எப்ப பார்த்தாலும் ஒரு பீதி, என்ன நடக்குமோ, இந்த குழந்தையால என்ன நடக்குமோ, இந்த பையனால என்ன நடக்குமோ, ஏதோ ஒரு குடும்பத்தால அப்படி பயப்படுறவரும் அது ஒரு மரண பயம், அதையும் போக்குகின்ற நாள். இப்படி இளம் வயது மரணம், திடீர் இறப்பு, விபத்தால் உயிரிழப்பு, இப்படிப்பட்ட போன்ற மகா மிருத்யுஞ்ச மிருத்யு தோஷங்களை அறவே கம்ப்ளீட்டா தீர்க்கும். மரண மர மணர ம மன மணர மன அப்படி சக்தி ஸ்தலம்ன்றது அதி விதிபூர்வமாக கடவுள் நிலையிலும் சாந்தமான முறையிலே ஐம்பது வயசு நூறு வயசு ஆனால் கூட அமைதியாக இந்த உலகை விட்டு நீத்தலை எந்தவித மன வேதனை, மரண வேதனை, உடல் வாதனை இன்றி அவர்கள் காலம் நீடிக்கும் வரை நன்றாக இருப்பார்கள். நீடாமங்கலம் நரிக்குடி அருகிலே ஆலங்குடி வழங்க வலங்கைமான் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு மார்க்கத்திலே ஆலங்குடியிலிருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவு நீடாமங்கலம் ஆலங்குடி வலங்கைமானில் இருந்து ஆட்டோ டாக்ஸி பஸ்ஸில் செல்லலாம். நீங்கள் நரிக்குடியில் நிகழ்ந்த நிகழ்த்த வேண்டிய தர்மராஜ தசமி நாளைக்கு இதை போல எங்கெல்லாம் முன்பு சொன்ன இடங்களிலும் செய்வது. மரண பயம் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. என்ன, சிறுவர்களே முரட்டுத்தனமாக சில தவறுகளை செய்கின்றார்கள். அதனால் பயந்து ஓடுகின்ற உலகமாக இருக்கின்றது. சிறு காலத்திலே சிறு வயதிலே குரு மரணம் என்று சொல்லுவார்கள். அதற்கு குருமரண கூறி வழிபாடு என்ற உத்தமமான இந்த இறை தமிழ் இந்த ப இது அதனுடைய தமிழுடைய முறையில் இது சொல்லப்படும். மிருத்யுஞ்சய ஹோம வழிபாடு சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, மக நட்சத்திரம், துதியை திதி நாட்களிலே தீராத நோயில் வாடிக்கொண்டே இருப்பவர்கள், இனிமேல் மருந்தே கிடையாது அப்படின்னு ஒரு நோய் வந்திருக்கும். அவர்கள் எல்லாம் தயவு செய்து இதை புரிந்து கொண்டு இதை நம்பிக்கையில், இறை நம்பிக்கையில் இதை பண்ணிங்கன்னா அந்த நோய் அவர்களை விட்டு அவர்களை செய்கின்ற பக்திக்கு அன்றே விலகிவிடும். இப்படி அவர் சார்பாக அவருடைய குடும்பத்தாரோ இப்படி இங்கு தீர்த்தக்கரையிலே நரிக்குடியிலே அறுபத்தி நாலு தீபங்கள் எட்டு எட்டாக எட்டு எட்டாக வட்ட வட்டமாக ஏற்றி வழிபடுவது அதி அற்புதமான பலனை கொடுக்கும். இப்படி ஹோமம் செய்ய முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் ஜவ்வாது, புனுகு, கோரோஜனை, கஸ்தூரி, அத்தர், ஜாதிக்காய் பொடி, ஏலம், குங்குமப்பூ ஆகிய எட்டும் சேர்த்த இப்படி கையால் அரைத்த சந்தன காப்பு வழிபாடு நீண்ட ஆயுள் ஸ்திர நாளான சனிக்கிழமை அன்றும் வழிபடலாம். தொடர்ந்து பார்ப்போம். மரண பயத்தை விரட்டுவதற்கு நாளைக்கு தர்மராஜ தசமியை கொண்டாடுங்கள். ஆயுர்தேவி பூஜை செய்யுங்கள். நல்ல தீர்க்காயுளாக இருப்பீர்கள். மரண பயம் வரவே வராது. விரட்டி அடிக்கின்ற நல்ல நாள். இப்படி நாட்கள் கிடைக்கும் போது தள்ளி போடாமல் பயன்படுத்தி கொள்வது நமக்கு சிறப்பான ஒன்றாகும். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.